நம்மளுடைய சேனல்ல நிறைய செலிபிரிட்டிஸ், சுதந்திர போராட்ட தியாகிகளோட வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். டிசம்பர் 11 யாரோட பிறந்த நாள் தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் 11 மகாகவி பாரதியார் அவர்களுடைய பிறந்த தினம் இன்னைக்கு. 1882ல இதே டிசம்பர் 11ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்திருக்காரு. பாரதியார் பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. தமிழ் இலக்கியவாதி, முண்டாசு கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. மகத்தான கவிஞர். இவருடைய தேசப்பற்று பாடல்கள் வந்து சுதந்திர போராட்ட டைம்ல வந்து நிறைய பாடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கவிஞர், சமூக சீர்திருத்தவாதி, குழந்தைகளுக்காக நிறைய பாட்டு எழுதியிருக்காரு. பெண்ணடிமையை எதிர்த்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. அதனால அவரை வந்து பாரதி அப்படின்னு அழைக்கிறோம். அவருடைய படைப்புகள்ல மிக சிறந்த படைப்புனா பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுதந்திர போராட்ட வீரர், இலக்கியவாதி, தமிழ் ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாகவி பாரதியார் அவர்களை நம் சேனல் சார்பாக வணங்குகிறோம். ஜனவரி 1ஸ்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.